ஏங்க, உங்க காதுல விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எதுவும் சொல்லாதீங்க. சரியா, கரெக்டாக சொல்கிறோம். ஆ, கண்டுபிடி.
இது என்னது?
ஆரன் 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 பஸ்ஸு. விரலு.
தவ தவளை.
தவளை. ஆ.
அப்புறம் என்ன?
இப்படி இப்படி.
என்னன்னு சொல்லு. தலையா சாப்பாடா பஸ்ஸா?
அது எங்க இருக்கும்? அது எங்க வச்சிருக்கோம்?
வாத்து.
ஏன் பாப்பா இங்க பாரு.
குருவி.
காதுக்குள்ள சொல்லி எல்லாரும் சொல்லுங்க.
ஆ, இதை யார் பிரதீக்ஷா கண்டுபிடிங்க.
பிரதீக்ஷா என்ன?
பூனை.
இதுவா?
பாம்பு.
ஆமா.
வாத்து.
ஏ, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமை.
ஆமை கரெக்ட்.
ஆமை. கரெக்டு. இல்ல விக்கா, ஏதாவது சொல்லு.
நான்
ம்.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா, புடிச்சிட்ட வா, இங்க வா, சொல்றேன் வா.
இல்ல, கணக்கு போடுங்க. யாரு மட்டும் கேட்காத.
ஏய், இங்க வா, நான் சொல்றேன் வா, இங்க வா,
ம். தவளை.
சரி வா.
இங்க வா. நான் தாங்கிக்க முடியல. இது
ஆ.
உங்க பையனும் விளையாட்டு விளையாட்டு இருக்கிறாங்க.
நான் என்னங்க பண்றது?
ஆ, எல்லாரும் விளையாட்டுக்கும் அவன் தனியா போய் தூக்கிட்டான்.
நான் பாஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு.
தூங்கிட்டானுங்க, தூங்கிட்டாங்க.
அதான் சொல்றேன், எல்லாரும் விளையாட்டுக்கும் அவன் போய் தூக்கிட்டான்.
உட்காருங்க.
உங்க டாடிட்ட கேளு, உங்க டாடிட்ட காட்டு. ஏங்க அதெல்லாம் கண்டுபிடிங்க.
ஆ, அடுத்து சொல்லுங்களா?
யோகாவா?
ஏங்க, இது என்னன்னு கண்டுபிடிங்க. யாருமே கண்டுபிடிக்கல. ஏ, நீ அங்க சொல்லி கொடுத்துருக்க.
ஆஹா. அடுத்து இளவிக்கா என்ன சொல்றா?
நீ வாயில சேருன்னு சொல்லி
ஆ.
ஏய், இதை கண்டுபிடிங்க, இது என்னன்னு.
கொடுத்துருக்க. ஏ, கீபோர்டு.
ஏ கீபோர்டு.
ஏ, மியூசிக் கீபோர்டு தானே?
ம். அப்புறம் என்ன?
ஏய், உட்காந்து செஞ்சு காட்டு தம்பிட்ட, என்னன்னு சொல்லி காட்டு.
சரி வா. நான் சரி.
ம். வயலினா? ம். என் மனமாலில் சிறகடிக்கும் வண்ண பறவைகளே.
கருப்பா பருப்பா விளையாடுறதா? ஆ.
ஆ.
அப்பா அப்பா கிட்ட அப்பா கிட்ட.
ஏ கீபோர்டு தான் நாங்கள் ஃபர்ஸ்டே சொன்னோம்ல.
ஏய்,
கீபோர்டு இல்ல, லேப்டாப்.
ஆஹா.
ஆ, நீ சொல்லு.
அதுலயே கன்ஃபியூஸ் ஆயி
சூப்பர்.
சரி இங்க வா, இங்க வா, நான்
ஆ, ஏய் ஏய், இங்க இவன் கண்டுபிடிக்கிறாரு.
நீ என்ன கண்டு? ஆ. என்னது? அழுகிறியா? கொத்து புரோட்டாவா?
ஆ.
வெங்காயமா?
வெங்காயம்.
சரி, இங்க வா.
இப்படிங்கிற.
ஆ, கண்ணில் தண்ணி வருமாமா, அதனால அறுத்து அறுத்து கண்ணில் தண்ணி வந்துருச்சாமா.
ஏய், இங்க வா, இங்க போய் சொல்றேன்.
போ இல்லை விக்கா. ஆ, டாடி என்னமா சொல்றாங்களாமா?
இங்க சொல்றேன்.
ம்.
வேணுமா வேண்டாமா? சொல்லட்டா வேண்டாமா?
இங்க வா.
ம்.
வா.
மெதுவா.
ஓகே.
அப்படியே ஒரு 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 இல்லையா?
நான் பண்ணிட்டா நான் பண்ணிட்டா.
ம். ஆ, என்ன அப்படின்னா?
வண்டி.
ஊதியா?
இரு.
வண்டியா?
ஆ, நீ சொல்லு.
ஏய், ஆ, என்னது இது?
அடுத்து எட்டுல போய் சொல்லு.
என்னது?
அப்ப எனக்கு
பம்பரமா?
ஏய், நீ இங்க வா. ஏய், நீ கேளு.
டான்ஸா?
நீ அங்கிருந்து பண்ணி காட்டுற சிரிப்பே இல்லை, அங்கிருந்து பண்ணி காட்டுற.
அப்படி இருக்குமாமா?
ஸ்கொயரா?
ஆ,
ஸ்கொயரா?
அப்படி இருக்கு.
What you wish?
TV ஸ்டாண்டா?
Washing machine.
அங்கிருந்து சொல்லி காட்டணும்.
வாஷிங் மிஷினா?
அதான் அது.
இங்க இரு. ஏங்க பாத்துக்கோங்க, இந்த பக்கம் வா.
ம். ஆ.
One, two, three, four, five.
சரி, ஆத்தா சொல்றேன், வா.
ஆ, ஆத்தா சொல்றாங்களாமா உனக்கு. கண்டுபிடிக்கலாம்.
அது நம்மளை கணக்கு போட்டு அவங்க கேட்கணும்.
அம்மா, நான் பண்றேன்.
ரெண்டு, மூணு, நாலு, ஆறு வர்றாங்க. அவங்க கிட்ட போய் கேட்பாங்க.
என்னது? பெல்லா? பெல்லா?
ஜக்கு.
ஆ.
One two three.
அப்படின்னா என்ன?
தண்ணி.
அடுத்து
ஆ, ஆணியா?
டோர் திறந்து பாத்ரூம்.
ஏய் சே, வாயை திறந்துன்னு வச்சுக்க. ஒரு கரெக்டாக சொல்லு.
இங்க வா, இங்க வா.
தெரியல.
ஏ, சொல்லக்கூடாது.
பன்னீர்.
கஷ்டமானது சொல்லக்கூடாது.
பன்னீர் துளசியா?
ரொம்ப ஈஸி.
வேற ஏதாவது சொல்லு.
ம்.
அது தெரியல, வேற ஏதாவது பண்ணி காட்டு.
சுவிட்சு, ஃபேனு.
கதவு தட்டுறதா?
ஆ இல்ல.
கதவு தட்டுறதா?
இங்க வா. ஆ, இங்க வா.
அவன் தூங்கிட்டானா?
நான் கிளூ கொடுக்கட்டா?
ஆ.
ம்.
டாக்டர்.
ஆ,
ம். இவன் என்னமா டைமா?
டைம் ஆச்சு.
வாட்சா?
ஆஹா, கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டீங்களாவா?
உழந்தராத. எதுக்கு ஆடு குத்துவ?
அங்க பாருங்க.
ஆ, என்ன சத்தம் போடக்கூடாதா?
வேற ஏதாவது பண்ணி காட்டு.
சைலன்ஸா?
இங்க வா, நான் சொல்லித் தரேன்.
சைலன்ஸா?
ஆ, சொல்லு. அது வேற, அடுத்தது போ.
வாயை மூடி பேசவுமா?
இனியா, இங்க வா, நான் சொல்லித் தரேன்.
டீச்சரு.
இனியா, இனியா, இங்க வா, நான் சொல்லித்
ஓ, டீச்சர்.
இதெல்லாம் டஃப்பா என்னமா கஷ்டமா கொடுங்க ஏதாவது
இவன் என்ன? ஆ.
தரேன்.
வேற ஏதாவது அவருக்கு தெரிஞ்சது.
இப்படி.
கஷ்டமா தான் இருக்கும். எனக்கு டஃப்பா இருக்கும்.
ஆ.
ஃபேனு.
ஏய்! அது கிடையாது, அதுவும் கிடையாது, ஃபேன் மட்டும் கிடையாது.
அப்புறம் என்னது?
வேற சொல்லு. ஒன்.
சுவிட்ச்.
ஒன்.
சுவிட்ச், ஃபேன்.
ஆ, சுவிட்சு போட்டா ஃபேன் ஓடுதா?
சுவிட்சு போட்டா ஃபேன், சுவிட்சு போட்டா ஃபேன் வருமா?
இல்லை, எங்க வீட்லயே தான் சுவிட்ச் எங்க வீட்டில் சுவிட்ச் போட்டால் டிவி தான் எரியும், ஃபேன் இல்லை. சுவிட்ச் போட்டால் லைட்டு எரியும், ஃபேன் இல்லை.
ம் ம்.
இங்க வா, இனியா இன்னொன்னு சொல்லிடு.
ஆ ஆ பிரதீக்ஷா கண்டுபிடிக்கிறது பாக்கலாம்.
இனியா இங்க வா.
என்னது? கண்ணா?
கண்ணு.
ஆ
பட்டாம்பூச்சி.
ஆ. என்னன்னு தெரியலையே, யாருக்காச்சும் தெரியுமா?
கண்ணாடியா?
யாருக்கு?
போட்டோ.
போட்டோவா?
ஏய், போட்டோ கிடையாது.
கேமராவா? கேமரா.
ஆமா சொன்ன.
ஏ ஆமா, நான் கரெக்டா சொல்லிட்டேன். சரி, வேற.
நீ நீ ஜாஸ்தி சத்தமாக சொல்லிருக்க. சரியா?
இதை மட்டும் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க பார்க்கலாம். இதை மட்டும் கண்டுபிடிக்க வச்சு பார்க்கலாம். ஆ, அது சொல்லக்கூடாது.
போர்டா? ஆ.
இது அவ சொல்லி
டிவி.
அப்படின்னா?
கண்ணாடி, கேடு, லென்ஸ்.
வேற ஏதாவது ட்ரை பண்ணு. ஒரே இதில் ட்ரை பண்ணினா வராது.
அப்படின்னா
ம். அப்படின்னு என்ன?
ஃபோனா?
செல்லா.
ஃபோனு, செல்ஃபோனு, டிவி.
கேமா? அப்புறம்? ம்.
மணி பதினொன்று போச்சா?
இல்ல, போட்டோ போட்டோ போட்டோ.
போட்டோ இல்லையாமா? அவ என்னது தெரியலையே.
கண்ணு. யாருக்கெல்லாம் தெரியல?
யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியல.
என்ன தெரியுமா? யூடியூப்.
யூடியூப்.
நீ அதுக்கு இப்படி இப்படி கை சொல்லிருப்போம். யூடியூபர்.
சரி, இங்க வா, நான் சொல்றேன், இங்க வா.
ஏ போ. ம்.
லலிதா.
இந்த
என்னது? நாயா?
கரெக்ட்.
என்னப்பா
ஆ. என்னது? ஆம்லேட்டா?
பணியாரமா?
ஆ, உப்பு போடுறதா? அப்புறம் பல்லாங்குழியா? பல்லாங்குழியா?
தப்பு கிட்டத்தட்ட வந்துட்டீங்க.
ஆ.
ஒரு
செஸ் போர்டா?
பணியாரமா?
தெரியலையா?
ம்.
கால் கிலோ.
பலாப்பழம்.
அது
ஆ, இதை கண்டுபிடிங்க.
அது பெருசா தானே இருக்கு. ஆ, இந்த பிக்க சொல்லு.
ஏ சரி வா.
<laughs>
இங்க வா.
ஆஹா,
ஏய் இங்க வா, சொல்ற வா.
வெளிய சொல்லாதீங்க.
ம்.
என்ன தெரியுமா?
ஏய்
வாவுனா யோகாசனம் மட்டும் பண்ணிருவா.
பாத்தீங்களா
ஆ. என்னது ஏணியா?
இல்ல
ஆ.
நீச்சல்.
அப்படின்னா என்ன?
பாம்பு.
சொல்லாதீங்க அத்தா. சிக்கா சிக்கா இல்ல இல்ல, குட்டி
நடக்கிறதா?
ஓணான்.
குட்டி குட்டி சாத்தா.
அங்க
பள்ளியா?
பல்லியா?
உனக்கு ரொம்ப ஈஸியா ஒன்று தரேன், வா.
பாட்டி காலை கேட்கற அந்த மாதிரி.
ம்.
என்னது?
One, two, three, four, five, seven,
bonda.
seven,
orange.
முட்டை Bonda.
eight.
பூண்டு.
உரிக்கிறதா?
வாழைப்பழம்.
உரிக்கிறதா?
இல்ல,
அப்புறம் என்ன?
தெரியும்.
ஏய் சொல்லக்கூடாது.
மாதுளம்பழம்.
கரெக்டா காட்டுவாங்க.
மாங்காய்.
ஆ.
மேங்கோ.
நீ ஃபுல்லா கையை மட்டும் வச்சு அடுத்தடுத்து
ஆப்பிள்.
தேங்கா.
சொல்லிக்கிட்டே இருக்கணும் நீங்க.
அல்லது புடுங்குறதா?
அது வேற எப்படி பண்றது?
அட இரு, அவன் என்ன பண்றான்னு பார்ப்போம்.
ஆ. என்ன பண்றது? தெளிவா காட்டுனாதான் எனக்கு புரியும்.
குண்டா இருக்காது.
ஆ. குண்டா இருக்குமா?
ஆமா.
ஆ. வாட்டர் மில்லனா? வாட்டர் மில்லனா? ஆ.
பலூனு பலூனு பலூனு
மாம்பழம்.
பலூனாமா? ஆ.
குண்டா இருக்கும். ஆனா தப்பு.
மாதுளம்பழம்ங்கிறா. ஏய் வேற சொல்லக்கூடாது, வேற ஏதாவது சொல்லு.
ஒண்ணு வேணும்.
இதுக்கு நீ பதிலே சொல்லிட்டு போயிடலாம் அவங்ககிட்ட.
தெரியல. நீ ஏதாச்சும் பண்ணாத, மூமெண்ட் பண்ணாத ஏதாவது
யோசிக்க வை, அவங்கள யோசிக்க வை.
ஆரஞ்சு பழம்.
ஐடியா.
அவளுக்கு தெரியும்.
ஆரஞ்சு பழம்.
தப்பு.
தப்பாம்மா? ஆரஞ்சு பழம் இல்லையாம்மா?
குண்டா இருக்காது.
குண்டா இருக்கும், உருண்டையா இருக்குன்னா இது என்னது?
உருண்டையா இருக்கும், ஆனா அது குண்டா இருக்கும். எது?
எதுன்னு தெரியலையே.
பரவ காக்கா.
காக்கா.
காக்காயா? ஏ நீ பண்ண உடனே கண்டுபிடிச்சாச்சு. அப்பா கண்டுபிடிச்சிட்டாங்களா? தக்காளி உனக்கு குண்டா இருக்கும், ஓகே, அது காட்டுறதுக்கு.
அது இப்படி இப்படி எனக்கு புரியல.
ஆ. அது வாழைப்பழம் உரிக்கிற மாதிரி உரிச்சா எப்படி புரியும்? பார்த்தா எனக்கு வாழைப்பழம் உரிக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது.
இப்படி இருக்கும், அப்படி செய்யணும். ஏய் இங்க வா, அடுத்து கழிச்சிச்சு உனக்கு. ஐயோ.
திவ்யா தான் பொறுப்பா வீட்டுல எல்லாம் வேலை செய்யுது.
யார், திவ்யாவா?
அவன் ரசம் மட்டும் வைக்க தெரியாது.
என்னது?
காட்டு.
மட மட செய்யி.
போனா?
அல்ல.
இல்ல, போறது கிடையாது.
வேற
கரெக்டா
ஐயோ.
சொல்லக்கூடாது, அதான் மனசார
சொல்லணும்.
வேற என்ன?
செஞ்சிருந்தேன்.
லேப்டாப்பா? கால்குலேட்டரா?
இல்லை, கரெக்டா சொல்லணும். அப்பாக்கு.
இது என்னது?
கை. ஆ, இது என்ன?
போனு.
போனு. வாயப்பேரு.
ஆ,
நான் ரொம்ப ஈஸியானதுமா.
அது என்னது?
ஈஸியானது.
கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். அல்ல, நான் சொல்லி.
கொடுத்துருந்தேன். சொல்லு, சொல்லி சாமி.
அது என்னது?
ஆத்தா கிட்ட சொல்லு.
என்னது கண்ணாடியா?
இல்ல.
அப்புறம்
ஏ.
கேமா?
அது செல்ஃபியா? கேமராவா?
இல்ல.
போட்டோவா?
யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
போன். சரியா போன் மட்டும் கிடையாது.
நம்பரா? நம்பரா?
கால்குலேட்டர்.
நம்பரா?
ரிமோட்டா?
Hi hi hi.
கரெக்டா சொல்லணும். ஏ, சொல்லிடு. அது
என்னமோ கல தெரியலையே.
அமுக்குற, அப்புறம் பாக்குற.
இல்லவிக்கா, நீ என்ன சொல்றேன்னு தெரியலையேடி.
யாருனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
என்னது?
என்னது?
என்
சார்ஜர் சார்ஜர்
எழுத ஏ சார்ஜரு. அட பாவமே.
இல்ல, ஏய் இல்ல இல்ல, அவன் கரெக்டா தான் சொல்லியிருக்கான்.
ஆ ஓ குத்துறதா?
அவன் கரெக்டா யோசனை பண்ணி
ஐயையோ.
போன் யூஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா நான் சார்ஜ் தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறமா இப்படி போறோம்.
அது சூப்பரா நல்லா சூப்பரா சொன்னாங்க. உண்மையாலுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியல, அது கரெக்டா தான் சொல்லிச்சு.
என்னது? பூஸ்டா? அப்புறம் வேற என்ன?
பஞ்சாமிர்தம்.
பஞ்சாம்.
அல்வாவா இருக்கேன்.
ஆ.
எடுத்து நக்கிட்டீங்கிறது என்னவா இருக்கேன்?
என்னது?
சர்க்கரையா?
ஜாமா.
அப்புறம் என்னது?
மைனஸா?
கையில போட்டு சாப்பிட்றதா?
சரி.
நல்லா இருக்கு.
சட்னியா?
இல்ல.
சர்க்கரை.
ஆ.
தேனு.
யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
தேனா?
தேனா?
குலோப் ஜாமா, ஐஸ்கிரீமு.
இல்ல.
என்ன?
யாருக்கு கண்டுபிடிக்க?
நான் சொல்றேன் சுவாமி, உனக்கு நான்
ஹாய்.
ஆ.
சொல்றேன்ப்பா.
சொல்லிட்டா?
ஆ.
ஊறுகாய்.
ஊறுகாயா? அதுக்கு இப்படியா கையில ஓ-
ஊறுகாயை நக்கி திம்பியா நிஜமா? ஊறுகாய அப்படிதான் பண்ணும்.
அப்ப எப்படின்னா உனக்கு முழுவதும் நக்கதான் தெரியும்.
ஆமா, ஒரு விரல்ல எடுத்து சாப்பிட்டு காட்டினா அது ஊறுகாயின்னு சொல்லலாம்.
அது கண்டுபிடிச்சிருக்கு.
பாரதி சுந்தரம் கிடையாது. போது கடைக்கு போய் ஊறுகாய் வாங்கிட்டு வந்தா கடைக்காரர் என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா நக்கி காமிச்சிட்டு வந்து.
நான் சொன்னேங்க.
அது கரெக்டா கடைக்காரரு கரெக்டா சொல்லுதா அப்படி.
என்னது?
தவக்கலையா?
தெரியலையே. தவளையா?
இல்ல.
நாயா?
ஏ, இதை இதை கண்டுபிடிக்க பார்க்கலாம்.
வாத்து வாத்து வாத்து.
நண்டு.
ஏங்க ஒரு டெக்னிக்கலா ஸ்ட்ராங் பண்ணுங்க.
வா.
டெக்னிக்கலா கொஞ்சம் வளையுங்க.
வாட்ச் சொல்ல போறாங்க. பதில் கேட்டுட்டே இருக்க. சரி, வாட்ச்.
வாட்ச் சொல்லுமா.
அதுவே எங்களை சொல்ல சொல்லி.
Watch watch.
Watch.
ஏ, கரெக்டு.
ஏ வா, சாம் தூங்கிட்டா. இல்லைன்னா அவளும் சேர்ந்துருப்பான் நான் விளையாடுறதுக்கு. ம்.
அவன் ஒன்பது மணிக்கே தூங்கிட்டான்.
அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, காஃபி, பால், பிஸ்கெட்டு.
ஆமா, இந்த கண்ணாடியா அந்த கண்ணாடியான்னு
ஏன் வேற எதுவுமே
ஆமா.
கேளு.
தெரியாதா?
அதவே
இட்லி சாம்பார்.
ஆ திவ்யா, திவ்யா நீ ஏதாச்சும் சொல்லுவியாம்மா?
அம்மா இல்ல
ஏய் இங்க வா, இங்க வா.
ரெண்டு பேரும் ஒரே டைம் பண்ணாதீங்க, கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொருத்தரா பண்ணுங்க.
இருங்க வர அப்பா சொன்னாங்க.
அவளே வந்து வார்த்தை சொல்லுன்னு சொல்லி சொல்றா.
இங்க பாருங்க அம்மா.
கண்ணாடி.
அதுவும் கிடையாது. லாலிபாப் அதுவும் கிடையாது.
போட்டோவா?
ஐஸ்கிரீம் அது அதுவும் கிடையாது.
வேற என்ன?
பலூன் அது.
ஏ
வா.
ஏ இங்க வா, இங்க உனக்கு சொல்றவா. ஏ இங்க வா.
அவனே திருப்பிக்கிட்டான்.
கண்ணாடி.
அப்புறம் சின்ன படிக்க சொன்னீங்களே.
ஆ என்னது பொங்கலா?
அதேதான் அதேதான். சாம்பார், ரசம், தயிர், அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் இருக்கு.
சொல்லுங்க.
ஆ, யார் திவ்யா தானே? ஆமா அதேதான்.
திவ்யா
ஏய் இங்க பாரு, நான் சொன்னதுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறீங்க.
சொல்லுங்க. ஆ?
சரி சரி.
ஏய் நான் சொன்னது கண்டுபிடின்னு இல்லை, கண்டுபிடிக்க சொல்லு. நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடி.
வயித்துல குத்திட்டு இருக்கா. என்ன சாம்பாரு உப்பு இருக்கா இல்லையான்னு பாக்குறதா? ஆ.
எப்படி போகுது?
பேனா.
அப்புறம்
குழம்புன்னு சொல்லிட்டான்.
வீட்டை விட்டு கிளம்பு.
ஓ, யாருக்கும் புரியல.
மீன்.
அப்புறம் என்னது?
ஆமா ஆமா, மீன் குழம்பும் தான், சாம்பார், ரசம் எல்லாமே.
உப்பு. ஏ உப்பு உப்பு.
இங்க போதும், அவ்வளவுதான்.
ஹாஃப் பாயிலா?
அவ்வளவுதான்.
என்ன?
எது ரிலேட்டட்னு சொல்லு.
ஏன்
குழு கொடுக்கணும்.
க்ளூல தர முடியாது.
அப்படி சொன்னாதான்
க்ளூலாம் தர முடியாது.
அது க்ளூவே இல்ல.
கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
சாப்பிட்ற பொருள்.
ம்.
ஆ
இங்க வா, உனக்கு க்ளூ நான் சொல்றேன், இங்க வா.
ஏ இதை கண்டுபிடிங்க.
தெரியலையே. இங்கிலபிக்கா கண்டுபிடிக்கிறது தெரியுதான்னு பாப்பா. என்னதுடி?
சீவு.
ஆத்தா டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. சீப்பா?
இங்க பாருங்க.
தலைமுட்டி விடுவாப்பா.
இவன் கொடுக்கறது நான் கண்டுபிடிக்க முடியல.
இங்க வா இனியா, நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஏன்னா அப்ளை சொன்ன மாதிரி ஊறுகாயா? ஆ
அது எக்ஸே க்ளூ தானே, திவ்யா சமைக்கிற சமையல்.
சூப்பரா இருக்கும்.
ஆ
மைனஸ்.
இல்ல.
ஆ கமான் கமான்.
சாப்பிட்ற ஐட்டமா?
சாப்பிட்ற ஐட்டம் தான்.
எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப
எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்.
பெட்ரா.
இல்ல.
எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குமா?
ஷாம்பு.
இல்ல.
அல்லா சரி.
தேங்காய் எண்ணெய்,
எண்ணெயா? அப்புறம் என்னது?
Soap, shampoo.
மண்டை போட்டு சொரிஞ்சிட்டு இருக்கா, என்னன்னு தெரியல. குரங்கா?
பேனா?
இது
ரெண்டு
கண்டுபிடிக்கிறது.
குரங்கா?
நக்கலைக்கு பதிலே.
அங்க காட்டிடு, அப்பா கிட்ட காட்டிடு, எல்லாத்துக்கிட்ட காட்டிடு.
தோசையா? கலக்கியா?
முடி முடி
முட்டையா?
தெரியலையா?
தலை.
சித்தப்பா சொல்லிட்டா? ரசம்.
அப்பா கிட்ட காட்டு, சுத்தமா கிட்ட காட்டு.
ஏ,
சோப்பு, ஷாம்பு.
நான் கூட என்ன விஷம்னு சொன்ன, ரசம்னு சொல்லல.
ஆ, அதான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம்ல.
விஷ பாட்டில் அதான் சாப்பிட்டு படுத்து கிடக்குங்க.
என்னடி?
அடிக்கா
சோப்பு சோப்பு.
ஏ போதும் போதும், அடுத்த வாட்டம் இல்லாம
அடுத்தது அவன் தூங்கிட்டானே, அவன் எழுப்பிடு.
அடுத்து என்ன பாட்டு? ஏங்க பாட்டு ஏதாச்சும் பாட்டு சொல்லுங்க.
என்ன பாட்டு?
ஒரு பாட்டு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அது எனக்கு வந்து கண்டுபிடிக்கும்.
ஆ டான்ஸ். ஆ அந்த ஸ்டெப்பு போட்டு காட்டுவா, அதை கண்டுபிடிக்கணும்.
ஆ.
இந்த இதை கண்டுபிடிக்கிறதே போதும்னு சொல்லிட்டு தான் இப்பதான் நிப்பாட்டினேன்.
இல்ல பாரு, ஏய் என்னமோ கண்டுபிடிச்சிருப்ப பாரு.
குங்ஃபூ பாண்டா.
எல்லாத்துக்கும் ஒரே
நான் பண்றேன். யா, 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 யா.
கராத்தேயா?
போதுங்க பாய். என்ன பாய், வேற என்ன பண்ணலாம்?
அப்புறம்
டிராகன்
என்ன பண்ணலாம்? வேஸ்ட் உட்காரு.
கத்தி கத்தி சண்டையா?
ரொம்ப ஆடிட்டு இல்லை, என்ன பண்ணலாம்? கொஞ்ச நேரம் ஃபேன் காத்துல உட்காரு.
சரி பாய் சொல்லு.
ரொம்ப வேஸ்ட்.
கத்தி சண்டை.
பாய் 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 சொல்லு. ஏ போடி, பயமா இருக்குது க்ளோஸ் அப்ல வரா. ஆ ஆமா.
நானும் பண்ணிட்டா.
ம்.
ஏ,
ஆ, பொங்கல்
தள்ளு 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 தள்ளு.
ஏய்,
பொங்கல் பொங்கல் பால் பொங்கல்.
இரு.
ம்.
அம்மாவோட பல்லு சொல்லு.
ஏ கம்முனு இரு, யாரோ ஒவ்வொருத்தரா பண்ணுங்க, அப்பதான் தெரியும்.
அம்மாவோட பல்லு சொல்லுங்க, சொல்லு போ.
அது அடங்காது, அது அடங்காது.
சரி விடு, அவ அடங்க மாட்டா, அவ அடங்காதவ.
பைத்தியம் மாதிரி பைத்தியம்.
ஐயோ ரொம்ப க்ளோஸ் அப்ல வராத போ, லைவ் போட்டிருக்கேன், பயமா இருக்குது. பாய் பாய். ஐயோ க்ளோஸ் அப்லயே வர்றாளுங்களே. ஐயோ பயமா இருக்குது. போடி, எல்லாம் பயந்துட போறாங்கடி. ஏ பயந்துருவாங்க அவங்க மூஞ்சிய க்ளோஸ் அப்ல காட்டுனீங்கன்னா. ஆ பயந்துருவாங்க போ. பாய் பாய் பாய்
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
பாய் பாய் பாய். போய் தண்ணி குடிக்கலாம். பாய் பாய். எல்லாரும் தூங்குங்க, மணி பதினொன்னாச்சு.
உச்சிக்கா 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 உச்சிக்கா
காலையில் நேரத்துல எந்திரிக்கணும் எல்லாரும்.
ஆ பாய் பாய்.
உச்சிக்கா உச்சிக்கா இருக்குது,
நேற்று இருந்து சித்தப்பா ஆஃபீஸ் போற எல்லாரும்.
உச்சிக்கா இருக்குது.